திருப்பூர்ல வேலை தேடுறீங்களா இல்ல ஸ்டாஃப் லெவல்ல உங்களுக்கு வேலை வாய்ப்பு தேவைப்படுதா இல்ல ஃபீல்ட்ல ஹை சேலரியில உங்களுக்கு வேலை வாய்ப்பு எதிர்பார்க்குறீங்களா இல்ல உங்க வீட்டுக்கு பக்கத்துல ரெண்டுல இருந்து மூணு கிலோமீட்டர் உள்ள வேலை வாய்ப்பு வேணுமா இந்த அனைத்து கேள்விக்கும் நம்ம ஜிவிஎஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண போறாங்க அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது ஒன்னே ஒன்னுதான் உங்க ரெஸ்யூமை மட்டும் நைன் சிக்ஸ் டூ நைன் டபுள் டூ டபுள் டூ டபுள் செவன்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிருங்க டிவிஎஸ்ல இருக்கிற பத்து ஹெச்ஆர் உங்களுக்கான ஒரு ஹெச்ஆர் அசைன் பண்ணி அவங்க உங்க ரெஸ்யூமை பார்த்துட்டு உங்களுக்கு இன்னைக்கு டேட்ல எவ்வளவு வேகன்சி மேட்சிங்கா இருக்கு நீங்க ஒரு ஃபேக்டரி மேனேஜர் இருந்தா உங்களுக்கு மேட்சிங்கா நீங்க எதிர்பார்க்கிற நாற்பதாயிரம் முப்பத்தஞ்சாயிரம் ஐம்பதாயிரம் சம்பளத்துல எவ்வளவு வேலை வாய்ப்புகள் இருக்குது இல்ல நீங்க ஒரு டேட்டா என்ட்ரி அக்கௌண்ட்ஸ் ஆபீஸ் ஒர்க் இந்த மாதிரி தேடுற ஃபீமேலா இருந்தா உங்க வீட்டுக்கு பக்கத்துல எவ்வளவு வேலை வாய்ப்பு இருக்குது இல்ல நீங்க ஒரு குவாலிட்டி கண்ட்ரோலர் நீங்க ஒரு ஜூனியர் மெச்சன்டைசர் நீங்க ஒரு ஜூனியர் லெவல்ல இருந்து அடுத்த லெவல் போகணும்னு சேலரி எதிர்பார்க்கிற ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் நீங்க ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் ப்ரொடக்ஷன் மேனேஜர் ஆகுன்னு நினைக்கிறீங்க எல்லாத்துக்கும் நம்ம ஜிவிஎஸ் இருக்கிற பத்து கட்சியா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அதுக்கு நீங்க உங்க ரெசீவ் மட்டும் ஜிவிஎஸ் சென்ட் பண்ணிருங்க ஜிவிஎஸ்ல இருந்து அந்த ஹெச்ஆர் உங்களுக்கு கால் பண்ணுவாங்க எவ்வளவு வேகன்சி உங்களுக்கு மேட்சா இருக்குதுன்னு உங்களுக்கு சென்ட் பண்ணுவாங்க இது மட்டும் இல்லாம உங்களை இரண்டே நாட்கள் அந்த வேலை வாய்ப்புலையும் ஜாயின் பண்ணி விட்டுருவாங்க பதினாறு வருஷமா வேலை வாய்ப்புகளும் பிரத்யோகமா இருக்கிற நிறுவனம் ஜிவிஎஸ் ஜாப்ஸ் நேரில் வரணும்னு நினைச்சீங்கனாலும் நம்ம ஜிவிஎஸ் பிரான்ச் ஆபீஸ் பிஎன் ரோடு புத்பா தேட்டரில் இருக்குது நேரில் வாங்க உங்களை ரசீவோட வாங்க உங்களுக்கான வேலை வாய்ப்போடு நீங்க போகலாம் நீங்க எதிர்பார்க்குற சம்பவத்தில் எதிர்பார்க்குற ஏரியாவில் அது உங்க வீட்டுக்கு பக்கத்துலயே அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் இன்னும் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பண்ணிருங்க நம்ம மொபைல் ஆப்பை டவுன்லோடு பண்ணி பாருங்க திருப்பூர்ல இத்தனை வேலை வாய்ப்புகள் நம்ம உங்க வீட்டுக்கு பக்கத்திலேயே இருக்குதாங்கிறதே நீங்க மொபைல் ஆப்பில் பார்க்கலாம் மட்டும் சென்ட் பண்ணிருங்க மத்த எல்லா நம்ம தேவியசல்கட்சியாரும் பாத்துக்குவாங்க அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நன்றி வணக்கம்